சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இவ்வுலகில் பண தேவைக்காக பலர் அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பண தேவைக்காக முயன்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பண தேவை அவர்களின் மூலமாகவோ அல்லது வேறு ஒருவரின் மூலமாகவோ நிறைவு செய்து விடப்படும். ஏனெனில் பலரின் பற்றாக்குறையால் அவசைப்படுபவர்கள் இருந்தாலுக்குமே அவர்களுக்கு உதவுவதற்காகவே நல்ல எண்ணம் படைத்த சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல தேவைக்காக வருந்துபவர்கள் விட அதிகமாக வருந்துபவர்கள் யார் என்று தெரியுமா? மன தேவைக்காக காத்து கொண்டே இருப்பவர்கள் மன தேவைகள் பூர்த்தி செய்வதற்கு தான் இங்கு ஆட்கள் பற்றாக்குறையில் இருக்கிறது. இப்பொழுது உன்னுடைய நிலைமையும் சரியாக இதுவே. நீயும் உன் மன தேவைகளுக்காகத்தான் உண்மையான அன்பையும் உண்மையான பாசத்தையும் நட்பான ஒரு காரியத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறாய். இந்த மன தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்த சாய்பாபாவின் கடமை. மனமுடைந்து நொறுங்கிய நிலையில் இருந்தால் குறித்து வைத்துக்கொள், நிச்சயமாக நான் உன் கண்முன் தோன்றுவேன். சற்று யோசித்துப் பார், உன் வாழ்க்கையில் நான் ஒருவன் இல்லை என்றால் அனைத்தும் ஸ்தம்பித்து போகும். நான் எப்பொழுதும் உன்னுடனே இருப்பேன், கலங்காதே. உனது பாரங்கள் அனைத்தும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்னவென்று யோசித்துப் பார். உன்னை நீ படும் வேதனையில் இருந்து விடுவிக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை யார் நம்புகிறார்களோ, என் காலடியில் யார் சரணாகதி அடைகின்றார்களோ, யார் என்னை அப்பாவாக ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு என்றும் நான் துணை நிற்பேன். மனதளவில் மிகவும் நொறுங்கி போய் துணைக்கு கூட யாரும் இல்லாமல் தனியாக தத்தளித்துக் கொண்டிருக்கும் என் குழந்தைகளை தேடிச் சென்று அவர்களுக்காக வழித்துணையாக இருப்பதே என் பொறுப்பும் கடமையும் கூட ஆகும். ஒருமுறை யோசித்துப் பார், உன் சாயப்பா மட்டும் உன்னுடன் வந்து தினமும் பேசிக்கொண்டே இருக்கவில்லை என்றால், உன் மனதின் பாரங்களை நான் சுமக்கவில்லை என்றால் எத்தனை தனிமையாக நீ உணர்வாய். மனம் விட்டு பேசக்கூட ஆள் இல்லாமல் தானே தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் நாள்தோறும் வந்து உன்னிடம் பேசவில்லை, உன் மனதுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மனதிற்கு அத்தனை நெருக்கமானவர் நான். என் அருகாமையை உன் மனம் இப்பொழுதுமே கூட உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த அப்பாவின் குரலை உன் செவிகள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறது. எனவே நீ தேவையில்லாமல் உன்னை நீ குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக நீ முடிவு எடுத்துவிட வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன். எல்லாம் நன்மைக்கே என்று எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.